கைவிட்டு விட்டார்கள், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று ஒரு பெரிய விரக்தியுடன் சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறாயோ, நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து இக்கட்டிலே உனக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். மனுஷனெல்லாம் நம்பாதீங்க. இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு வார்த்தை அழகா இங்க எழுதுறாரு பாருங்களேன். மனுஷனுடைய உதவி விருதா, மனுஷனுடைய உதவி விருதா. மனுஷன் உதவி செய்ய மாட்டான். கடைசி வரைக்கும் நான் கூட இருப்பேன்னு வாக்கெல்லாம் கொடுப்பாங்க. இந்த நண்பர்களுக்குள்ள பேசும் போதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், கடைசி வரைக்கும் நான் கூட இருப்பேன்னு சொல்லுவான். ஆனா ஆபத்து வரும்போது கைவிட்டு போயிடுவான். ஆனா நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆபத்திலே நமக்கு உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். ஒருவேளை அதை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் பலவிதமான ஹர்ட்டிங்ஸ், பலவிதமான கஷ்டத்தோடு நம்பின அநேக மனிதர்கள் என்னை விட்டு விட்டார்கள், இனி யாரை நம்புவதே தெரியல என்று ஒருவேளை ஒரு கேள்வியோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள்.